கஞ்சி நீர். மதியம் செய்த சாதத்தை ஒரு கைப்பிடி எடுத்து வைத்து இரண்டு லிட்டர் நீரில் நன்றாக கரைத்து ஒரு கொதி வந்தவுடன் மூன்று மிளகு நன்றாக பவுடர் செய்து கலந்து அதில் போட்டு ஊற வைத்து மறுநாள் காலையில் எழுந்தவுடன் இதுபோல் நன்றாக சுவையாக இருக்கும் மறு உலைக்கஞ்சி. இதை தொடர்ந்து சாப்பிட்டால் வயிற்றில் உள்ள ஜீரண குறைபாடுகள் சீர் செய்யப்படுகிறது. பாதப்பித்த கபம் சமமாகிறது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மாபெரும் செயலை மறு உலை கஞ்சி நீர் உதவி செய்கிறது. அனைவரும் செய்து பயன்படுத்தி பயன்பெற்று வாழ்த்துக்கள் கூறுங்கள். நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் இதை உணரச் செய்ய நீங்கள் உணருங்கள். இந்த அற்புதமான மறு உலை கஞ்சி நீர் செய்து உங்களுடைய அனுபவத்தை எங்களோடு பகிருங்கள். ஆயர்பாடி இயற்கை துணை உணவுகள், வள்ளலார் ஒளி தியான மையம். நன்றி, வணக்கம்.